அனைவருக்கும் வணக்கம். நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்றதும், அங்கே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதும், அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்களுடைய கைகளை எல்லாம் பிடித்து உரையாடியதும் பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. எதற்காக நிதி ஆயோக் கூட்டத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார்? ஒரு முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதில் என்னங்க தவறு? அவர் கலந்து கொள்ளத்தானே வேண்டும். நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டால் தானே தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை பற்றி அங்கே பேச முடியும். தமிழ்நாடு எந்த அளவிற்கு பாஜக அரசால் வஞ்சிக்கப்படுகிறது என்பதையெல்லாம் அங்கே போய் சொல்ல முடியும். தமிழ்நாட்டின் தேவைகளை சொல்லி தமிழ்நாட்டிற்கான தீர்வுகளை பெற்றுத்தர முடியும். அப்போ அவர் ஒரு முதலமைச்சராக கலந்து கொள்வதானங்க சரியான ஒன்றாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கலந்து கொள்ள வேண்டும் தான். நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கலந்து கொள்ள வேண்டும் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த நான்கு ஆண்டுகளில் ஒவ்வொரு முறையும் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்றது. அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை ஒவ்வொரு ஆண்டும் இவர்கள் புறக்கணித்தார்களே, ஏன் புறக்கணித்தார்கள்? இவர்கள் புறக்கணித்ததற்கு சொல்லப்பட்ட காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டின் உரிமைகள் எல்லாம் மறுக்கப்படுகிறது. பாஜக அரசு எப்போதுமே தமிழ்நாட்டின் உரிமைகளை தருவதில்லை, தமிழர்களை மதிப்பதும் இல்லை, தமிழ்நாட்டையும் மதிப்பதில்லை. தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் புறக்கணிக்கக்கூடிய பாஜக அரசினுடைய நிதி ஆயோக் கூட்டத்தை நாமும் புறக்கணிப்போம் என்று சொன்னது மட்டுமல்லாமல் மற்ற மாநிலங்களும் புறக்கணிக்க வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைத்தவர்கள் தான் இவர்கள். இப்ப நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, இதனால் வரைக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்ததற்கு நீங்கள் சொன்ன காரணங்கள் அத்தனையும் அப்படியே தானே இருக்கிறது. அப்ப இப்போ மட்டும் எதற்காக நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டீர்கள்? இப்போ ஏன் கலந்து கொண்டார்கள் என்றால் அமலாக்கத்துறையினுடைய சோதனை. அமலாக்கத்துறையினுடைய சோதனையிலிருந்து தன்னுடைய மகனான உதயநிதி ஸ்டாலினை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒற்றை காரணத்திற்காகத்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்றார். நீங்க கவனிச்சு பாருங்க, ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறையினுடைய சோதனை நடைபெறுகிற போது யாருக்கு சொந்தமான பகுதிகளில் சோதனை நடைபெறுகிறதோ அவர்கள் இரவோடு இரவாக டெல்லி சென்று வருவது வழக்கமான ஒன்று, வாடிக்கையான ஒன்று. ஐயா செந்தில் பாலாஜி சமீபத்தில் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலெல்லாம் சோதனை நடத்தப்பட்ட போது செந்தில் பாலாஜி டெல்லி சென்று வந்தார். அமைச்சர் துரைமுருகன் அவர் சார்ந்த பகுதிகளிலெல்லாம் அமலாக்கத்துறை சோதனை நடத்திய போது அவர் இரவோடு இரவாக டெல்லி சென்று வந்தார். எதற்காக டெல்லி செல்ல வேண்டும்? அது எல்லோருக்குமே தெரியும். அதற்கான பதிலை திமுகவினரே சொல்லியிருக்கிறார்கள். அதிமுகவை சார்ந்தவர்கள் எப்போதெல்லாம் டெல்லி செல்கிறார்களோ அப்போதெல்லாம் மோடியுடைய காலில் விழுவதற்காகத்தான் இவர்கள் டெல்லி சென்றார்கள், பாஜகவுடன் சமரசம் செய்வதற்காகத்தான் இவர்கள் டெல்லி சென்றார்கள், பாஜகவிடம் மண்டியிடுவதற்காகத்தான் இவர்கள் டெல்லி சென்றார்கள் என்று திமுகவினர் வாய்களே விமர்சனங்களை வைப்பார்கள். அந்த திமுகவினர் வைத்த அதே விமர்சனத்தை தான் நாம் இப்போது திமுகவை நோக்கி வைக்கிறோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறிவைத்து பல நகர்வுகளையும் செய்து வருகிறது அமலாக்கத்துறை. இந்த டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடத்தப்பட்ட அந்த சோதனைகள், அதை தொடர்ந்து நடைபெறக்கூடிய அந்த விசாரணைகள், இது எல்லாமே டாஸ்மாக் அதிகாரிகளை குறிவைத்தோ இல்லை செந்தில் பாலாஜியை குறிவைத்தோ இல்லை அதிலே சில பெயர்கள் அடிபடுகிறது இல்லையா, ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் போன்ற பெயர்கள், இந்த பெயர்களை குறிவைத்தோ நடத்தப்படக்கூடிய சோதனை அல்ல. மாறாக குறி என்பது தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் மதிப்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலினை நோக்கிதான் வைக்கப்பட்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினை பிடிப்பதற்காகத்தான் அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் அமலாக்கத்துறை சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் போன்றவர்கள் இப்போது தலைமறைவாக இருக்கிறார்கள். அவர்கள் பிடிபட்டவுடன் உடனடியாக நடவடிக்கை யார் மீது இருக்கும் என்றால் உதயநிதி ஸ்டாலின் மீது இருக்கும். இந்த பேச்சுகள் தான் கடந்த சில நாட்களாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. உதயநிதி ஸ்டாலின் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படக்கூடாது என்பதில் திமுக தெளிவாக இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினை பாதுகாக்க வேண்டும். உதயநிதி ஸ்டாலினை பாதுகாக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஒரே வழி, பாஜகவோடு சமரசம் செய்ய வேண்டும், பாஜகவோடு கை கோர்க்க வேண்டும். அந்த கை கோர்ப்பு என்பது நேரடியாக இருக்காது. நேரடியாக கை கோர்த்தால் தமிழ்நாட்டில் இவர்களுக்கு அரசியல் செய்ய முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல்களில் கடந்த ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல்களில் இவர்கள் அதிக அளவில் வெற்றி பெற்றதாக இருக்கட்டும், இது எல்லாவற்றுக்கும் காரணம் இவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு என்கிற நாடகம். அந்த நாடகத்தை கைவிட்டுவிட்டு பாஜகவோடு நேரடியாக இவர்கள் கூட்டணி வைத்தார்கள் என்றால் இவர்கள் அதிகாரத்தில் இருக்கவும் முடியாது, தமிழ்நாட்டில் இவர்களுக்கான அரசியல் என்பது இல்லாமல் போய்விடும். அப்போ என்ன செய்வாங்க? நேரடியாக பாஜகவோடு உங்களோடு நாங்கள் கூட்டணி வைக்கலைங்க, மறைமுகமாக உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நாங்கள் செய்து தருகிறோம் என்கிற அண்டர் கிரவுண்ட் டீலிங் ஏற்கனவே இவர்கள் இருவருக்கும் இருந்த வண்ணமே தான் இருக்கிறது. இப்போ அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனையிலிருந்து தன்னுடைய மகனை பாதுகாப்பதற்காக கூடுதலாக சில சமரசங்களையும் கூடுதலாக சில மறைமுக கூட்டணிகளையும் வைப்பதற்காகத்தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்றிருக்கிறார் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதை மூடி மறைப்பதற்கு திமுகவை சார்ந்தவர்கள், திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்ன வேணாலும் பேசலாம், நிறைய பேசுவாங்க பாருங்க. டெல்லியை அலற விட்ட ஸ்டாலின், மோடியை அலற விட்ட ஸ்டாலின் தம்பனை எல்லாம் வச்சு வீடியோ எல்லாம் நிறைய போடுவாங்க. ஆனால் உள்ளே நடந்தது என்ன என்பது ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தான் தெரியும், மோடி அவர்களுக்கு தான் தெரியும். படிக்காதவன் படத்துல விவேக் போவார் இல்லையா, நமக்குள்ள நடக்கிறது, நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்ச அசிங்கம் யாருக்கு? எனக்கு தான். இதே கதை தான் இன்னைக்கு டெல்லியிலும். எப்படியாவது தன்னுடைய மகனை பாதுகாத்து விட வேண்டும், எப்படியாவது பாதுகாத்து விட வேண்டும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் டெல்லி செல்கிறார் என்கிற செய்தி ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே வெளியாகிவிட்டது. அப்போ அந்த நேரத்தில் இந்த டாஸ்மாக் வழக்கு, இந்த அமலாக்கத்துறையினுடைய அந்த வழக்கினுடைய உத்தரவு உச்சநீதிமன்றத்தில் வந்து பிறப்பிக்கப்படலை. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள் இல்லையா, ஒரு இடைக்கால தடை விதித்திருந்தார்கள் இல்லையா, அந்த தடை விதிக்கப்படாமல் தான் இருந்தது. எந்நேரம் வேண்டுமானாலும் உதயநிதி ஸ்டாலின் குறிவைக்கப்படலாம் என்கிற ஒரு இடத்தில் தான் உதயநிதி ஸ்டாலின் இருந்தார் அமலாக்கத்துறையிடம். அப்போ உடனே முடிவெடுத்து விட்டார்கள், இதுதான் சரியான நேரம், இந்த நேரத்தில் போனால்தான் உதயநிதி ஸ்டாலினை பாதுகாக்க முடியும், நம்முடைய ஆட்சியை பாதுகாக்க முடியும், இல்லை என்றால் பெருத்த அவமானமாக மாறிவிடும். இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுதுன்னா, எதுக்கு இந்த சில்லறத்தனமான வேலை, கேடுகெட்ட கேவலமான கீழ்த்தரமான வேலை எதுக்கு? கடந்த ஆட்சி காலத்தில் மோடி அவர்கள் ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டிற்கு வருகிற போது கருப்பு பலூன் விட்டு கோ பேக் மோடி என்று ட்ரெண்ட் செய்தார்கள். கருப்பு பலூன்லாம் பறக்க விட்டாங்க. சரி, இந்த ஆட்சி காலத்திலும் பாஜக எதிர்ப்பை இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்களே வெளிப்படையாக, அப்படின்னால் மோடி இங்கே வருகிற போது இந்த முறையும் கோ பேக் மோடி என்று ட்ரெண்ட் செய்வார்கள், கருப்பு பலூன் விடுவார்கள் என்று பார்த்தால் கருப்பு பலூன்லாம் இல்லை, வெள்ளை பலூன் வருது, வெள்ளை கொடை வருகிறது. விமான நிலையத்திற்கு வெள்ளை கொடையோடு போய் மோடியை வரவேற்கிறார்கள். எதுக்குங்க? குறைந்தபட்சம் ஒரு கருப்பு கொடையாவது கொண்டு போயிருக்கலாம் இல்லையா? கருப்பு வேண்டாங்க, கருப்பை விடுங்க, வேற ஏதோ ஒரு க நிறத்திலாவது கொடை கொண்டு போயிருக்கலாம் இல்லையா? அதுவும் இல்லை. அப்போ கொடையையே வெள்ளை கொடையை கொண்டு போகிறார்கள் என்றால் அப்ப எந்த அளவிற்கு இவர்கள் மட்டமான நபர்களாக இருக்கிறார்கள், எந்த அளவிற்கு பாஜகவை பார்த்து அஞ்சுகிறார்கள், பம்முகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. பம்மி தானே ஆக வேண்டும், அஞ்சு தானே ஆக வேண்டும். காரணம் என்னன்னா, மடியில கனம் இல்லைன்னா துணிந்து நிற்கலாம், மடியில் கனம் இருந்தது என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. மம்தா பானர்ஜி அவர்கள் இன்றைக்கு புறக்கணித்திருக்கிறார் நிதி ஆயோக் கூட்டத்தை. பினராயி விஜயன் அவர்கள் புறக்கணித்திருக்கிறார் நிதி ஆயோக் கூட்டத்தை. கடந்த முறை மற்ற மாநிலங்கள் எல்லாம் புறக்கணிக்க வேண்டும் என்று சொன்னீர்கள் இல்லையா, இந்த முறை அவர்கள் எல்லோரும் புறக்கணித்திருக்கிறார்கள், நீங்கள் மட்டும் ஏன் கலந்து கொண்டீர்கள்? என்ன காரணம்? எப்படியாவது தப்பி விடலாம் என்று. அமலாக்கத்துறை தொடர்ந்து சோதனைகளை நடத்துகிறீர்கள், விசாரணைகளை எல்லாம் நடத்துகிறீர்கள், ஆனால் செந்தில் பாலாஜி தவிர வேறு யாரையுமே உங்களால் சிறைக்கு அனுப்ப முடியலை, அனுப்ப முடியலை. அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை எல்லாமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக மட்டும்தான் இருக்கிறதே தவிர நடவடிக்கையே இல்லை. இப்போ மக்களுக்கே அமலாக்கத்துறை மீது சந்தேகம் வந்துவிட்டது. அமலாக்கத்துறை இங்கே சோதனை நடத்துகிறார்கள், சம்பந்தப்பட்ட நபர்கள் டெல்லிக்கு செல்கிறார்கள், அதை தொடர்ந்து அமலாக்கத்துறையினுடைய வேகம் குறைகிறது. அப்போ இப்போ உதயநிதி ஸ்டாலினை அமலாக்கத்துறை குறிவைத்திருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருக்கிறார். அப்போ இனி அமலாக்கத்துறையுடைய அந்த வேகம் குறையுமா இல்லை அதிகரிக்குமா, அதே வேகத்தோடு அமலாக்கத்துறை செயல்படுமா என்கிற சந்தேகம் வருகிறது. அமலாக்கத்துறையை ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் அமலாக்கத்துறையை பாஜக தான் ஏவுகிறது என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். இப்ப பாஜகவினருக்கே ஒரு அதிருப்தி, ஒரு கோபம், வெறுப்பு ஏற்பட்டு விட்டது. சாதாரணமான பாஜக தொண்டர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அடிமட்ட தொண்டர்கள், அவர்களுக்கு பா அமலாக்கத்துறை மீது அவர்களுக்கே சந்தேகம் வந்து விட்டது. அவர்களே தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்கிறார்கள். திமுகவும் பாஜகவும் நாடகம் ஆடுகிறது, இவர்கள் மறைமுக கூட்டணியோடு தான் இருக்கிறார்கள், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி நாம் அடிமட்டத்தில் வேலை செய்தால், களத்தில் இறங்கி வேலை செய்தால் பாஜக தலைமை என்ன செய்யறாங்கன்னா திமுகவோடு மறைமுகமாக சமரசம் செய்து கொள்கிறார்கள், நம்மை முட்டாளாக்குகிறார்கள் என்று பாஜக தொண்டர்களை பேசக்கூடிய அளவிற்குத்தான் இவர்களுடைய இந்த சமரசங்கள் எல்லாம் இருக்கிறது. அது வெளிப்படையாக வெளியே தெரியவும் ஆரம்பித்து விட்டது. இப்போ வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை மட்டும்தான் விதித்திருக்கிறது. நீங்க விசாரணை நடத்தக்கூடாது, சோதனை நடத்தக்கூடாது, இந்த வழக்கை நாங்கள் முடித்து வைக்கிறோம் என்றெல்லாம் சொல்லல. அடுத்த அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்கிறது வரைக்கும் இடைக்கால தடை. அந்த பதில் மனுவை வெகு விரைவில் அவர்கள் தாக்கல் செய்யத்தான் போகிறார்கள். இப்போ அமலாக்கத்துறை என்ன மாதிரியான பதில் மனுவை தாக்கல் செய்வார்கள், இதுதான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. இப்போ இவர்களுடைய இந்த சந்திப்பு இருக்கிறது இல்லையா, மோடி ஸ்டாலின் சந்திப்பு. இப்போ இந்த சந்திப்பிற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் பாதுகாக்கப்படுவாரா, இல்லை அவர் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படுவாரா என்பதை அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய அந்த பதில் மனுவின் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். அமலாக்கத்துறை ஆக்கப்பூர்வமான ஒரு பதில் மனுவை தாக்கல் செய்தார்கள் என்றால் அமலாக்கத்துறை மீது கொஞ்சம் சின்னதாக ஒரு நம்பிக்கை வைக்கலாம். இல்லை அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் சொதப்பினார்கள் என்றால் உறுதிப்படுத்தி விடலாம், இவர்களுக்குள்ளால் மறைமுக டீலிங் முடிவடைந்து விட்டது, சமரசம் ஏற்பட்டு விட்டது, உதயநிதி ஸ்டாலின் பாதுகாக்கப்பட்டு விடுவார் என்பதை நம்மால் உறுதியாக சொல்ல முடியும். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. தொடர்ந்து அமலாக்கத்துறை பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்திகள் மட்டும்தான் வெளியிட்டு வருகிறது. எத்தனை திமுக அமைச்சர்களை அமலாக்கத்துறை சிறையில் வைத்தார்கள் பாருங்க, சொல்லுங்க. செந்தில் பாலாஜி இல்லை, அவரே இப்போ வெளியே வந்துட்டாரு செந்தில் பாலாஜி. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி பறை பறிபோனதில் அமலாக்கத்துறையுடைய பங்குண்டு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அமலாக்கத்துறையினுடைய பங்கு என்பதை தாண்டி நீதிமன்றத்தினுடைய பங்கு அதிக அளவிலே இருக்கிறது. அதை தாண்டி அமைச்சர் பொன்முடியாக இருக்கட்டு, அமைச்சர் கே நேருவாக இருக்கட்டு, அமைச்சர் துரைமுருகனாக இருக்கட்டு, அமைச்சர் ஏவா வேலுவாக இருக்கட்டு, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசாவாக இருக்கட்டு, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனாக இருக்கட்டு, இப்படி பெரும் தலைகளை எல்லாம் அமலாக்கத்துறை குறிவைத்தது. அவர்களுக்கு சொந்தமான பகுதிகளிலெல்லாம் தீவிரமான சோதனை நடத்தியது. ஆனால் அதுக்கப்புறமா என்னது, ஏதாவது நடவடிக்கை, ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை அவர்களுக்கு எதிராக அமலாக்கத்துறையால் எடுக்க முடிந்ததா? அப்போ இங்கே அமலாக்கத்துறை மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுகிறது. அந்த நம்பிக்கையின்மையை சரி செய்து அமலாக்கத்துறை சரியான முறையில்தான் செயல்படுகிறது என்கிற நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அமலாக்கத்துறை வசம் இருக்கிறது. பார்ப்போம், ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பயணத்திற்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடைபெற இருக்கிறது, பாஜக திமுக இடையேயான அந்த உறவு எப்படி நகரப்போகிறது, மிக முக்கியமாக அமலாக்கத்துறையினுடைய நகர்வு எப்படி இருக்க போகிறது, உதயநிதி ஸ்டாலின் தப்புவாரா இல்லை சிக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.